வணக்கம் மக்களே! சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பசங்களுக்குமே எக்ஸாம் நடந்துட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் முடிய போகுது. சம்மர் ஹாலிடேஸ்க்கு எங்கே போகலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அடுத்த பிளானாக இருக்கும். அப்படி நம்ம முதல்ல சூஸ் பண்ணுற இடங்கள் அப்படின்னா கொடைக்கானல், ஊட்டி இந்த மாதிரி இடங்கள் சூஸ் பண்ணுவோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா தாங்க அடிக்கடி போவோம். எங்களுக்கு அங்கே உள்ள அட்மாஸ்பியர் ரொம்ப பிடிக்கும். கேரளாவில் ஒரு சூப்பரான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான் வந்திருக்கோம். நம்ம cable car ride மூலமாக அந்த பிளேஸை விசிட் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். அது என்ன அப்படிங்கிறத நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம். இந்த கேபிள் கார் பார்த்தீங்கன்னா மூவ் ஆகிட்டே இருக்கும். மூவிங்லேயே நம்ம ஏறுறது பார்த்தீங்கன்னா அதுவே கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருந்தது.
எடுங்க. அங்கிட்டு வாங்க, வேற ரோப் இங்கிட்டு எடுங்க, இங்கிட்டு எடுங்க. இங்கிட்டு எடுங்க, இங்கிட்டு எடுங்க. இவன் ரொம்ப பின்னாடி வரவும் மேல போறோம். இறைவா தூக்கிட்டாங்கடா. சின்ன மலைன்னு சொன்னோம், ஆனா இவ்வளவு தூரம் போகுது பாத்தீங்களா? ஏ வாக்கு வேணா அந்த படிக்கட்டு மாதிரி இருக்குங்க. ஏய்
இந்த ஃப்ளைட்டு மாதிரி காதை அடைக்கிறேன்.
எனக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியல. கத்துங்க கத்துங்க, அதுக்குதான் கத்தணும்.
ஹலோ.
இந்த கேபிள் கார் ரைடில் ட்ராவல் பண்ணதே பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ப்ளஸ் குழந்தைங்களுமே ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. கேரளா கொல்லம் மாநிலத்தில் சடையமங்கலம்ங்கிற இடத்துல இருக்கிற ஜடாயு எர்த் சென்டருக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது ஒரு நேஷ்னல் பார்க் ப்ளஸ் டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது. இந்த ஜடாயு சிலை வந்து நம்ம தரமட்டத்தில் இல்லைங்க, மலைக்கு மேலே தான் அமைச்சிருக்காங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய பறவைக்கான கற்சிற்பம் அப்படின்னா இந்த ஜடாயு எர்த் சென்டர் தான்.
கொஞ்சம் கதவு திறந்து விடல, காத்தோட்டமாவது இருக்கும். இங்க பாரு, இங்க பாரு.
ஏய் தனியா.
இந்த மலையோட உயரம் பார்த்தீங்கன்னா 1200 அடி உயரத்தில் இருக்குது. இதோட என்ட்ரன்ஸ் ஃபீஸ் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க. இந்த ஜடாயு சென்டரை ரீச் பண்ணுறதுக்கு 2-3 வழி வச்சுருக்காங்க. முதல்ல இந்த மலையை cable car ride மூலமாக நம்ம ரீச் பண்ண முடியுமோ அதுக்கு 500+ வருது. இது நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கேபிள் கார் ரைடில் ட்ராவல் பண்ணுறது தான் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். ஸோ அதில் தான் நிறைய பேர் ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. அது முடியாத பட்சத்தில் நம்ம வாக்வே மூலமாகவும் இந்த மலைக்கு போக முடியும். அது 300+ வருது. அது போக ஹெலிகாப்டர் ரைடு இருக்குன்னு போட்டிருக்கு. பட் அதை பற்றி எனக்கு பெருசாக டீட்டெயிலாக தெரியலை. இதுக்கான டிக்கெட்ஸை நம்ம jadayuearthcentre.inங்கிற அஃபிஷியல் வெப்சைட் டிக்கெட் மூலமாகவும் நம்ம புக் பண்ணிக்க முடியும். இந்த சிலையை ஆகஸ்ட் மாதம் 2018 மக்கள் பார்வைக்காக ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
இப்போ நம்ம மலைக்கு மேலே ஜடாயு சிலையை பார்க்க வந்தாச்சு. இது வந்து சிலையோட பேக் சைடு. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மியூசியம் இருக்குது. ஆனால் அது எப்போவுமே ஓப்பன் பண்ணுற மாதிரி தெரியலை. இந்த சிலையோட உயரம் அப்படின்னா 200 அடி உயரம், நீளம் 150 அடி, அகலம் 70 அடி. இந்த ஜடாயு எர்த்து சென்டர் பார்த்தீங்கன்னா கொல்லத்துலேருந்து 38 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. திருவனந்தபுரத்துலேருந்து 46 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இதோட ஓப்பனிங் டைம் அப்படின்னா காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதே ஃபெஸ்டிவல் டேஸ் இல்லை வீக்கெண்டாக இருக்குது அப்படின்னா 6 o'clock வரைக்குமே ஓப்பனில் இருக்குது. இது வாக்வேவோட ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 4:30யோட க்ளோஸ் பண்ணுறாங்க. இந்த ஜடாயு சிலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ராமர் கோயில் இருக்குது. இந்த ராமர் கோயிலுமே கற்களால் அமைக்கப்பட்ட ஒரு அழகான கோயில். இந்த கோயிலோட அமைப்பு பார்க்கறதுக்கு சைனாக்களில் இருக்கிற கோயில்கள் மாதிரியே இருந்தது. ஜடாயு பற்றி நம்ம ராமாயணத்திலே படிச்சிருப்போம். சீதையை ராவணன் வந்து கடத்திட்டு போகும்போது இந்த ஜடாயு தான் போய் ராவணன் கூட சண்டை போட்டிருக்கோம். அந்த சண்டையில் ராவணன் ஜடாயோட ஒரு ரெக்கையை வந்து வெட்டிடுவார். அப்படி வெட்டப்பட்ட நிலையில ராவணன் சீதையை கடத்திட்டு போன விஷயத்த ராமருக்கு சொல்லிட்டு உயிரை விட்ட இடம் அப்படின்னா இந்த ஜடாயு மங்கலத்தில் இருக்கிற இந்த மலை மேலே தான். இப்போ நாங்கள் ஜடாயு ராக், ராமர் கோயில் எல்லாமே பார்த்துட்டு திரும்ப கீழே இறங்கிட்டு இருக்கோம். அதே கேபிள் கார் மூலமாக நம்ம ரிட்டர்ன் போயிடலாம். மேலேயுமே சில கடைகள் இருக்குது. ஸ்நாக்ஸ், ட்ரிங்க்ஸ் இதுக்கெல்லாம் வந்து சில ஷாப்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இந்த கேபிள் கார் காஸ்ட் அதிகமாக இருந்தாலுமே வந்தது ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. சூப்பரான பிளேஸு, பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னா கேரளாவில் இது ஒரு முக்கியமான இடம்னே நான் சொல்லுவேன். கேரளா அப்படின்னாலே அழகான இடம்தான். அதுலேயும் மலைக்கு மேலே அங்கேருந்து நம்ம கேரளா விசிட் பண்ணுறது வந்து வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நீங்கள் சம்மருக்கு கேரளா வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே ஜடாயு எர்த்து சென்டரும் வந்துட்டு போங்க. பழனியில் நாங்கள் விஞ்ச் ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கேபிள் கார் அப்படின்னா நாங்கள் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுறோம். இந்த கேபிள் காருமே செட்டு செட்டாக நிறைய விடுறாங்க. ஸோ ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம அடுத்தடுத்து மூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ மெயின்டெனன்ஸ் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பர். இந்த மலைக்கு கீழே நிறையவே அட்வென்ச்சரஸ் ஆக்டிவிட்டீஸ் வச்சுருந்தாங்க. அது போக குழந்தைகளுக்கான ப்ளே ஸ்டேஷன்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் ரேட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி தான். எல்லாமே எபோவ் 1000, 1500, 800 அந்த ரேட்டில் தான் இருந்தது. இங்கேருந்து நியர்பை பிளேசஸ் அப்படின்னா கொல்லம் பீச் இருக்குது. அது 35 கிலோமீட்டரில் இருக்குது. நெக்ஸ்ட் வர்கலா பீச் பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டரில் இருக்குது.
மலைக்கு மேலே எடுக்கப்பட்ட வீடியோஸ் நிறையா இது மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே மக்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நம்ம இதுக்கு அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களையுமே நம்ம கேரளாவில் உள்ள சில டூரிஸ்ட் பிளேஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோஸுமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சமான இடங்களாகவும் இருக்கும். ஸோ அந்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஜடாயு ராக் போயிருக்கீங்களா? போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.